சம்பத்யந்தே பவபயதமீ பானவஸ்த்வத் பிரசாதாத் பாவாः சர்வே பகவதி ஹரௌ பக்திமுத்வேலயந்தः யாச்சே கிந்த்வாம் அகமிஹ யதः சீதலோதாரசீலாः பூயோ பூயோ திசசி மகதாம் மங்களானாம் பிரபந்தான். சரி, தாயார்கிட்ட போய் என்ன பிரார்த்திக்கலாம்? ஏதாவது இந்த பலனை கொடு அந்த பலனை கொடு, ஏதாவது பலனை பிரார்த்திக்கலாமே அப்படின்னா, யாச்சே கிந்த்வாம், நான் என்னதான் உங்ககிட்ட யாச்சிப்பேன் அப்படிங்கிறார். உங்ககிட்ட நான் என்ன பிரார்த்திப்பேன்? ஏன்னா கேட்காமையே நிறையா கொடுத்துருக்கேன்னா உங்ககிட்ட என்ன பிரார்த்திக்க முடியும்? அடுத்த விஷயம், அதாவது போன ஸ்லோகத்தில் பிரார்த்தித்தது உங்களுடைய கடாட்சம் பிரார்த்திச்சார். சரி, கடாட்சம் இருக்கட்டும், என் கடாட்சத்தினால எல்லாம் கிடைக்கும் உமக்கு, உமக்கு என்ன வேணும்? என் கடாட்சத்தினால ஐஸ்வர்யம் வேணுமா, ஆரோக்கியம் வேணுமா, இல்லை ஞானம் வேணுமா, இல்லை என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு சுவாமி தேசிகன் சொல்கிறார், அம்மா நான் ஏதோ ஒரு கொட்டைப்பாக்கு வாங்குறதுக்காக உங்கள் கடாட்சத்தை கேட்கல, ஒரு கோமண துணிக்காக உங்கள் கடாட்சத்தை கேட்கல. பின்ன என்ன கேட்டால் எனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் நீர் கொடுத்துருக்கீர், எனக்கு என்ன குறைவு? நிறைய கொடுத்துருக்கீர். பூயோ பூயோ திசசி, மேலும் மேலும் கொடுத்துருக்கீர், எனக்கு யோக்கியதை இல்லாத அளவு கொடுத்துருக்கேன், நிறைய ஐஸ்வர்யம் கொடுத்துருக்கேன், எனக்கு இதுக்கெல்லாம் என்ன யோக்கியதை இருக்கு? மங்களா நாம் பிரபந்தான், நிறைய மங்களங்கள். நான் பிறக்கும்போது எனக்கு கை கால் கொடுத்து, எனக்கு ஞானத்தை கொடுத்து, எனக்கு அந்தந்த வேலைக்கு வேண்டிய ஆகாரங்கள்லாம் என்னமோ எல்லாத்தையும் கொடுத்து, எனக்கு என்ன குறை வச்சிருக்கேன்? வெறுமை குறை குறை குறைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு தாயார் செய்த நிறையை எடுத்து பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். அப்போ இத்தனையும் செஞ்சுன்னு இருக்கிறத போய் எனக்கு இன்னும் கொடுன்னு கேட்டால் அதை காட்டிலும் அநியாயம் கிடையாது. அது செய்யாதவாளாக இருந்தால் பரவாயில்ல, அவகிட்ட போய் இதை கொடு அதை கொடுன்னு கேட்கலாம். பிறந்ததுலேருந்து நித்தியமே கொடுத்துட்டு இருக்கார் ஒருத்தர் அப்படின்னா என்ன கொடுத்துட்டு இருக்கார் அப்படின்னா எல்லாம் கொடுத்தது இருக்கட்டும். சம்பத்யந்தே பவபயதமீ பானவஸ்தத் பிரசாதாத், உம்முடைய அனுகிரகத்தினாலே இருட்டில் ஒரு வெளிச்சம் தெரியுதுமா. சம்சாரங்கிறது ஒரே இருட்டா இருக்கு இல்லையா? சம்சாரத்தை கும் இருட்டு கோர இருட்டுங்கிறா. சம்சாரம் இருட்டு அப்படின்னு மோட்சம் வெளிச்சம்னு சொல்ற வழக்கம். ஆனால் இந்த இருட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சா மாதிரி உம்முடைய கடாட்சம் எங்களுக்கு கட்டாயம் மோட்சத்துக்கான வழி தெரிஞ்சிடும். இருட்டில் வழி தெரியணும் இல்லையோ, வழி தெரியறதுக்கு விளக்கு ஏற்றி வச்சா மாதிரி எங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துருக்க. வேற என்ன வேணும்? இந்த ஐஸ்வர்யம்லாம் இருக்கட்டும், ஞானத்தை கொடுத்துருக்கு. ராத்திரி பவபய தமினா ராத்திரின்னு அர்த்தம் சொல்றான். ராத்திரி போய் பகல் வரத்துக்கான வழி காமிச்சிருக்கேன். பாவா சர்வே பகவதி ஹரோ பக்தி முத்வேலயந்தா, எல்லாத்துக்கும் மேல நல்ல பாவங்கள் கொடுத்துருக்கேன். பக்தி முத்வேலயந்தா, பக்தி பாவம் இருக்கும் இல்லையோ, பக்தி பாவத்தை சம்பாதிக்கிறது கஷ்டமா இருக்கு. ஆனால் எங்களுக்கு பக்தி பாவம் கொடுத்துருக்கேன். நாங்கள் இன்னைக்கு ஸ்ரீஸ்துதி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா உம்முடைய அனுகிரகம் காரணம்.
ஏதாவது ஒரு பக்தின்னு பெயருக்கு ஏதாவது ஒன்று இருக்கும்னா உம்ம கடாட்சம் இருந்தால் தான் அந்த பக்தி எங்களுக்கு வரும், இல்லாட்டா வராது. உம்ம கடாட்சம் தானே அந்த பக்தி வரத்துக்கு காரணம். பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணவர் தாயார் தான், துருவனுக்கு அனுகிரகம் பண்றவர் தாயார் தான், சுவாமி தேசிகக்கு அனுகிரகம் பண்றவர் தாயார் தான். அதனால பாவாக பகவதி ஹரோ பக்தி, பெருமாள் கிட்ட பக்தி எங்களுக்கு இருக்குன்னா பக்தியை கொடுக்கிறவர். ஞானம்னு ஒன்று இருக்குன்னா ஞானத்தை கொடுக்கிறவர் நீர், பக்தின்னு ஒன்று இருக்குன்னா பக்தியை கொடுக்கிறவர் நீர். எங்களுடைய கர்மாதீனமாக நாங்கள் சம்பாதிச்சதே இல்லை. இதெல்லாம் எங்கள் கர்மாவை எடுத்து பார்த்தானா எங்களுக்கு இன்னும் கோடி ஜென்மத்துக்கு ஞானம் வராது. பக்தினா கிலோ என்ன விலைன்னு கேட்போம் நாம், அந்த மாதிரி தான் ஆயிடும். ஆனால் ஏதோ உம்ம கடாட்சம், போன ஜென்மத்தில் உம்ம கடாட்சமோ இல்லை எங்கள் பெரியவாள் வந்து உம்ம கடாட்சத்தை வாங்கி கொடுத்தாலோ இல்லை சின்ன வயசுல தாயார் சன்னதிக்கு போய் தாயார் சேவிச்சபடியினாலேயோ இந்த கடாட்சம் வந்திருக்கு. அதனாலே நாங்களும் பக்தி பக்தி அப்படின்னு பேசின்னு இருக்கோம், நாங்களும் ஞானம் ஞானம் அப்படின்னு பேசின்னு இருக்கோம். யாச்சே கிம் துவாம், இதுக்கு மேலே என்ன நான் யாச்சிக்க போறேன்? இதெல்லாம் நான் கேட்டால் கொடுத்தீர் தாயாரே, எனக்கு பக்தி வேணும்னு கேட்டால் கொடுத்தீர், நீர் தானே கொடுத்தீர். பூயோ பூயோ திசசி மகதம், பக்தியை கொடுத்தீர், ஞானத்தை கொடுத்தீர், பக்தியை கொடுத்தீர், ஆச்சாரியனை கொடுத்தீர், கைங்கரியத்தை கொடுத்தீர், காலக்ஷேபத்தை கொடுத்தீர், உம்முடைய சேவையை கொடுக்கிறீர், பெருமாள் சேவையை கொடுக்கிறீர், இதில் ஒரு நிறைவை கொடுக்கிறீர், வாழ்க்கையில் ஒரு திருப்தியை கொடுக்கிறீர், மோட்சம் வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்கும்படி பண்றீர். வேற என்ன வேணும்? சரணாகதியை நடத்தி வச்சுட்டீர். இனிமேல் மோட்சம் கொடுக்க போறீர். இனிமேல் உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் கேட்காமே நீ கொடுத்துருக்கீர். பூயோ பூயோ திசசி மகதாம் மங்களானாம் பிரபந்தானே. அதனால கொடுத்துன்னு இருக்கிறவர்கிட்ட நீ கொடுத்துன்னு இருக்கேன்னு சொல்லுவே தவிர கொடுத்ததெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் கூட இல்லாமல் போய் கேட்கறது இருக்கோ இல்லையோ. இது.